கும்பகோணம் அருகே மாத்தூர் புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவில் அடுத்து மாத்தூர் கிராமத்தில் உள்ள புனித ஜெயராக்கனி ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தேர்பவனி விழாவை முன்னிட்டு கடந்த பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு பங்கு தந்தை அருள்சாமி, உதவி பங்கு தந்தை அந்தோணிசாமி ஆகியோர் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் சபமாலை, நவநாள் ஜபம், கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக நேற்று காலை திருப்பலி மற்றும் மறையுரை அருள் செபாஸ்டியர் மற்றும் மாலை ஜபமாலை, நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை பங்கு தந்தைகள் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித ஜெயராக்கனி அன்னை சம்மனசு அந்தோணியர் மூன்று ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பத்தினரும் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுபத்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். இந்த நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், நாட்டாமைகள், பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் இளைஞர்கள், கிராமவாசிகள், விழா குழுவினர் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.